ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் கேள். அனைவராலும் இந்த வாக்கை கேட்டுவிட முடியாது. நீ கேட்டுவிட்டால் வெற்றி தரும் இந்த விடிவெள்ளி, ஆடி வெள்ளி, உனக்கான வெள்ளி. செல்வமே, உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாத்து உன்னை வீழ்த்த நினைத்தவர் மத்தியில் உன்னை பார்த்து வியக்கும்படி இந்த வாராகித்தாய் செய்யப்போகிறேன். எப்போதும் உனது நினைவுகளை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். தைரியமாக இரு குழந்தையே, மகிழ்ச்சியாக இரு மகளே. அள்ளி அள்ளி தரப்போகிறேன், உனக்காக அள்ளி அள்ளி தரப்போகிறேன். கலங்கக்கூடாது. நான் உன்னை முழுவதுமாக பாதுகாப்பேன். பொறுமையாக இருக்கணும். உன் வாராகி தாய் நான் இருக்கிறேன் உனக்கு எப்போதும் என்ற நம்பிக்கை இருக்கணும். கண்மணியே, தோல்விகளை சந்திக்காமல் உன்னால் வெற்றி பெற முடியாது. சோகத்தை உணராமல் உன்னால் மகிழ்ச்சியை உணர முடியாது. அனைத்தும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதான். ஒன்றை விட்டு ஒன்றை நீ பெற முடியாது. வாழ்க்கை ஒரு பூந்தோட்டமாகத்தான் இருக்கிறது. நீதான் அதை அனுபவிக்காமல் எதை எதையோ தேடி தேடி ஒவ்வொரு பூக்களாக இழந்து கொண்டு இருக்கிறாய். நீ நல்லவர்களாக இருக்க முயற்சிக்கும் போது நல்லவனாகிறாய். ஆனால் நீ நல்லவன் என்று நிரூபிக்க முயற்சி செய்யும் போதுதான் தீயவனாகி விடுகிறாய். உனது புத்திசாலித்தனம் உனது நோய். அதிபுத்திசாலியாக இருக்காதே. எப்போதும் அளவோடு நிறுத்திக்கொள். உச்சம் வரை போகாதே. கொஞ்சம் மழுங்கிய தனமும் கொஞ்சம் ஞானமும் போதும். இதன் சரிவிகிதம் உன்னை புத்தனாக்கிவிடும். தவறை மறந்து விடலாம், ஏன்னா அது தெரியாமல் செய்வது. ஆனால் துரோகத்தை மன்னிக்க முடியாது, ஏன்னா அது திட்டம் போட்டு செய்வது. உன் வாராகித்தாய் சொல்வதை கேள். தவறு செய்பவர்களை திருத்தி விடலாம். அதை நியாயப்படுத்துபவரை ஒருபோதும் திருத்த முடியாது, நிமிர்த்த முடியாது. நாய்வால் மட்டுமல்ல, சிலரோட எண்ணங்களையும் தான் அவர்களுடைய குணங்களையும் தான் நிமிர்த்த முடியாது, திருத்த முடியாது. உன் மன அமைதியை சீண்டி அதில் கல்லடித்து வேடிக்கை பார்க்கும் மனிதர்களிடமிருந்து நீயே ஒதுங்கி சென்றுவிட. அவை ஒருபோதும் உனது பலவீனமாகாது. அவை ஒருபோதும் உனது பலவீனமாகாது. அது உனது புத்திசாலித்தனம் தங்கமே.
உன் வாராகித்தாய் சொல்லும் இந்த பதிவை திரும்ப திரும்ப கேள். இந்த வாக்கு உனக்கான வாக்கு. நீ எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, யாருடைய மத்தியில் சூழ்ந்து இருக்கிறாய், யாரிடமிருந்து எப்படி விலகிச் செல்லணும் என்பதை தீர்க்கமாக சொல்லி உள்ளேன். நம்பு, நம்பி அதன்படி செய். அனைத்தையும் நான் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறேன். உன்னை படித்த என்னை முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை படைத்தவனை நம்பு. முழுமையாக நம்பும்போது படைத்த அனைத்தும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்று புரியும். நிகழ்த்துபவனை முழுமையாக நம்பும்போது நிகழும் அனைத்தும் நமது நன்மைக்காகவே என்று புரியும். கவலைப்படக்கூடாது. நடப்பது அனைக்கும் அனைத்தும் நன்மைக்குத்தான். இனி நடக்கப் போவதும் உன் நன்மைக்காகத்தான் இருக்கும் என்று நீ நம்பணும். எந்த அளவிற்கு உன் எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையும் நேர்மறையாக இருக்கும் தங்கமே. எந்த அளவிற்கு நல்ல எண்ணங்கள் உனக்குள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு கடவுள் உனக்குள் அசைக்க முடியாத சக்தி ஆகிவிடுவார். நல்லதை எண்ணிவிடு, நல்லதை செய்துவிடு, நல்லதுதான் நடக்கும். இந்த அருமையான விடிவெள்ளி ஆடி வெள்ளி இனிய நாளாக இருக்கட்டும் என் பிள்ளைக்கு. ஒன்று தெரிஞ்சுக்கோ, ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்காகத்தான். பக்குவமாக அதிலிருந்து நீ மீண்டு விட்டால் வாழ்க்கையை முழுவதுமாக கற்றுவிடுவாய். எத்தனை துயரங்கள் வந்தாலும் தளர்ந்து போகக்கூடாது. நான் உன் மனதில் ஆழமாக இருக்கும்போது எதற்கும் கலங்கக்கூடாது. நீ மற்றவர்களைப் போல் இல்லாமல் அனைவரது மனதையும் கவரும் அளவிற்கு நடந்து கொள்வாய். யார் எதை கேட்டாலும் தந்துவிடும் நல்ல குணம் இயற்கையாகவே உனக்கு உண்டு. உன்னை துரத்தியவர் மத்தியில் எதிர்த்து நின்று செயல்படுவாய். உனது துன்பங்கள் மறையப் போகிறது. கர்ம பலன்களிலிருந்து விடுபடப் போகிறாய். சவால் விட்டு சொல்கிறேன் கே. இந்த தாயின் வாக்கை நம்பு. இந்த தாயின் வாக்கை முழுமையாக கேளு. அனைத்தும் மாறப்போகிறது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கக்கூடாது. யாரை கண்டும் பயப்படாமல் நீ நீயாக இரு. உன் வேலையை நீ சரியாகச் செய். வேண்டியதை தருவதற்கு உன் வாராகித்தாய் நான் இருக்கிறேன். எதை வேண்டுமானாலும் செய். ஆனால் இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி செய். மனம் தளரக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் பல நிகழ்வுகள் நடக்கிறது. அதில் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. மகிழ்ச்சியையும் தருகிறது, கவலையையும் தருகிறது. நிறைய பேர்களை தினமும் சந்திக்கிறாய். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறார்கள். இவர்கள் இப்படி, அவர்கள் அப்படி என்று நீயே தெரிந்து கொள்கிறாய். ஒரு சில இடத்தில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். தேவையானதை எடுத்துக்கோ, தேவையில்லாததை தூக்கி எறிந்துவிடு, விலகிவிடு.
உனக்கு ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒன்றை கற்பித்து கொண்டுதானே செல்கிறார்கள். அல்லது உன்னால் அவருக்கு ஏதேனும் கற்பிக்கப்படலாமே. நிறைய உன்னிட்ட வருது போகிறது. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோ, இவை ஒவ்வொன்றுக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். உனக்கு நடக்கும் எதுவும் காரணமின்றி நிச்சயமாக நடக்கவில்லை. இங்கு பிரச்சனை என்னவென்றால் அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது உன் சிற்றறிவுக்கு எட்டாத ஏதேனும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆக நிகழ்வுகளுக்கான கார காரணத்தை புரிந்து கொள்ள போராடுகிறாய். போராடாமல் எதை செய்து முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இருந்து விடுவேன். மகிழ்ச்சிக்கான முதல் படி கடந்த காலத்தை பற்றிய கவலைகளை தவிர்ப்பதுதான். அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிப்பவர்கள் ஜெயிக்கிறார்கள். அடுத்தவரை என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறவர்கள் தோற்று போய்விடுகிறார்கள். வாழ்க்கையில் நல்லது நடந்தால் பெருமை கொள்ளுங்கள். நடக்கவில்லையா அதைவிட அதிகமாக பெருமை கொள்ளுங்கள். ஏன்னா நாளை அதைவிட சிறப்பாக இருக்கும். நாளை அதைவிட சிறப்பாக நடக்கும். எதையும் எதிர்கொள்வேன் என்ற தன்னம்பிக்கையே உனக்கு எப்போதும் இருக்க வேண்டும். நம்பிக்கையை வளர்க்க வேண்டும். அதற்கு உனக்கு நல்ல மனமும் வேண்டும், குணமும் வேண்டும். அது உன்னிடம் இருக்கிறது. நம்பிக்கை விதைகளை நாளும் உன் நெஞ்சில் விதைத்து விடு. நாளை அது வளர்ந்து விரிந்த நிழலில் இளைப்பாறுவாய். முகமலர்ச்சியோடு நம்பிக்கையோடு எழுந்து இந்த அருமையான வெள்ளி விடியலை துவங்கு. உன் வாராகி தாயின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். நான் சொல்வதை முழுவதுமாக நம்பு. என் பிள்ளைக்கு நான் அனைத்தும் செய்வேன். திரும்பவும் சொல்கிறேன், சவால் விட்டு சொல்கிறேன், எல்லோராலுமே இந்த வாக்கினை கேட்டு விட முடியாது தங்கமே. நீ கேட்டு விட்டாய். கேட்டால் என்ன, நீ கேட்டு விட்டாய். இன்றைய நாள் உனக்கு வெற்றி தரும் நாளாக விடிந்துள்ளது. வெற்றி தரும் வெள்ளியாக இருக்கப் போகிறது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.